ஔவையார் அருளிய ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அஃதம் சுருக்கேல், கண்டொன்று சொல்லேல், ஞப்போல் வளை சந்நீர் ஆடு. நயம்பெற உரை, இடம்பட வீடிடேல், எனக்குப் பணிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர்செய். மண் பறித்து உண்ணேல். இயல்பால் அறம் செய்யேல். அறவோம் மாட்டேல். இரவு மஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகால் அறம் செய்யேல். இளமையில் கள். அறனை மறவேல். அனந்தல் ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமைப்பட வாழ். கீழ்மையை அகற்று. குதமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. செக்கர் நேர் நில். சான்றோர் இனத்து இரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுழிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்து சேர். சையெனத் திரியேல். சொற்சோவு படேல். சோம்பித் திரியேல். தக்கன எனத் திரி. தானமது விரும்பு. திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒட்டி வாழ். தயல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தோற்பன துகரேல். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பனை செய். நிலையில் பிரியேல். நீர்விளை ஆடேல். நுண்மை நுகரேல். நூல் பழக்கல். நெற்பயில் விளைவு செய். நேரிடம் அறிந்து சேர். நையென நணுகேல். நொய்ய உரையேல். நோய்க்கிடம் கொடேல். பழிப்பன பகரேல். பம்பொடு பழகேல். பிழைபடச் சொல்லேல். பீடு பெறநில். புகந்தாரைப் போற்றி வாழ். பூமி திரித்துண். பெரியாரைத் துணைக்கொள். பேதைமை அகற்று. பயலோடு இணங்கேல். பொருள் துணை போற்றி வாழ். போர்த்தொழில் புரியேல். மனம் தடுமாறேல். மாற்றானுக்கு இடம் கொடேல். மிகைபடச் சொல்லேல். மீதுண் விரும்பேல். முனைமுகத்து நில்லேல். மூர்க்கரோடு இணங்கேல். மெல்லினர் தோற்றேல். மேன்மக்கள் சொல் கேள். மைவிரியா மழலைகள் மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசேல். வாது முற்கூறேல். வித்தை விரும்பு. வீடு பெறநில். உத்தமனாய் இரு. ஊருடன் கூடி வாழ். வெட்டெனப் பேசேல். வேண்டியவினை செய்யேல். வைகறைத் துயிலெழு. ஒன்னாரைத் தேறேல். ஓரம் சொல்லேல். நன்றி, வணக்கம்.